அஸ்லாம் வரமத்துல்லா வரமதுஹின் கரீம் கிரகணங்கள் ஏற்படக்கூடிய நேரத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு மார்க்கம் மிக தெளிவான வழிகாட்டுதலை தருகிறது ஒரு முஸ்லீமாக இருப்பவர் இந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் அறியாமை காலத்தில் இஸ்லாம் வருவதற்கு முன்னால் அந்த மக்களிடத்தில் எப்படிப்பட்ட நம்பிக்கை இருந்ததென்றால் யாராவது அவர்களில் முக்கியமான நபர் இறந்துவிட்டால் அந்த நபருடைய இறப்பின் காரணமாகத்தான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்பட்டிருக்கிறது என்கிற ஒரு மூட நம்பிக்கையில் அவர்கள் இருந்தார்கள் ரமான் சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுடைய அன்பு மகனார் இப்ராஹிம் அவர்கள் வஃபாத்தான சமயத்தில் பேசி கொண்டார்கள் இப்ராஹிமின் மரணத்திற்காக வேண்டிதான் கிரகணம் ஏற்பட்டிருக்கிறது அப்போதுதான் தான் நபி சொல்லலாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு உறக்கச் சொன்னார்கள் இன்ன ஷம்ஸ் வல் கமர் ஆயத்தானிமின் மின் இல்லா சூரியனும் சந்திரனும் அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் இரண்டு அத்தாட்சி அல்லாஹுடைய படைப்புகள் அல்லாஹுடைய வல்லமையை பறைசாற்றக்கூடிய அல்லாஹுடைய அத்தாட்சிகள்னு சொன்னாங்க அல்லாஹுடைய வல்லமையை இது பறைசாற்றுகிறது அல்லாஹ் நினைத்தால் உலகத்தினுடைய நிர்வாகத்தை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி போட முடியும் எப்படி வேண்டுமானாலும் புரட்டி போட முடியும் என்பதற்கு இந்த சூரிய சந்திர கிரகணம் ஒரு சான்று என்று சொன்னார்கள் அடுத்து சொன்னார்கள் என்கிஃபான் அலி மௌத்தி அஹதி மீனன் நாஸ் வலாலி ஹயாத்தி நீங்கள் சொல்வது போன்று யாருடைய இருப்பிற்காகவும் யாருடைய பிறப்பிற்காகவும் சந்திர சூரிய கிரகணம் ஏற்படுவது கிடையாது அது அல்லாஹுடைய அத்தாச்சி அல்லாஹுடைய படைப்பு வசூலுல்லாஹி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் அன்றைக்கு இருந்த மூடநம்பிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார்கள் சரி சந்திர சூரிய கிரகணம் ஏன் ஏற்படுகிறது அல்லாஹும் தாலா ஏன் இதை நடத்தாட்ட வேண்டும் ஏன் இதை ஏற்படுத்த வேண்டும் வரிசையாக காரணங்களை பார்க்கலாம் முதலாவது காரணம் அல்லாஹும் தாலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருக்குடைகளை எல்லாம் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் இந்த நேரத்தில் என்பதை அல்லாஹ் இதன் மூலமாக நமக்கு உணர்த்துகிறான் அல்லாஹுடைய அறுக்குடைகளை நீங்கள் என்றைக்காவது அல்லாஹுடைய இது எவ்வளவு பெரிய அறுக்குடை என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா அல்லாஹு தாலா இதன் மூலமாக நமக்கு உணர்த்துகிறான் நீங்கள் அல்லாஹுடைய அருக்குடைகளை அருக்குடை என்று உணருங்கள் ரெண்டாவது சொன்னாங்க அல்லாஹ் இதன் மூலமாக அடியார்களை எச்சரிக்கை செய்கிறான் அடியார்களை பயமுறுத்துகிறான் பொதுவாகவே இன்னைக்கு கிரகணத்தை பார்த்து பயப்படுறாங்க கிரகணத்தை பார்த்து பயப்பட தேவையில்லை கிரகணத்தை ஏற்படுத்துகிற கிரகணத்தை நடத்தாட்டக்கூடிய அல்லாஹுடைய அச்சம் வர வேண்டும் அல்லாஹம் முழுமையாக சரணடைந்து விட வேண்டும் அல்லாஹுவை எப்போவுமே சார்ந்து வாழக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டும் கண்ணிமானவர்களே அல்லாஹு தாலா இதன் மூலமாக அடியார்களை பயமுறுத்துகிறான் என்று சொல்லக்கூடிய சலதாகும் அலிகு வசலாம் அவர்கள் அந்த பயத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு மறுமையின் ஆளை நினைவூட்டுகிறார் மறுமையை மறந்த அடியார்களே மறுமையை மறுக்கக்கூடிய அடியார்களே இதோ பாருங்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நிகழ்வு இதுவெல்லாம் மறுமையினுடைய முன்னோட்டங்கள் திருப்புராணியில் அல்லாஹ் பல இடங்களில் சொல்லுவாங்க டயாமத்தினுடைய சமீபத்தில் டயாமத்தில் நெருங்குகிற பொழுது நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழுந்துவிடும் சூரியன் வட்டமாகி ஒளி இழந்துவிடும் சந்திரன் ஒளிமங்கிவிடும் இதுவெல்லாம் தியாமத்து நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இதையெல்லாம் பாருங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகளெல்லாம் ஒரு நாள் கண்டிப்பாக அது நடக்கும் எனவே அல்லாஹு தாலா இதன் மூலமாக மறுமையை மறந்த மறுமையை மறுக்கக்கூடிய அடியார்களையெல்லாம் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான் இந்த இப்படிப்பட்ட ஒரு நாள் இருக்கிறது அதை நீங்கள் பயந்து வாழ்ந்து கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹி சல்லாஹு அலிஹி வசலம் அவர்கள் இந்த நேரத்தில் ஒரு முஸ்லீமாக இருப்பவர் என்ன செய்ய வேண்டும் சலகம் வசலம் சொன்னாங்க நீங்கள் கிரகணத்தை நீங்கள் கண்டால் கிரகணம் ஏற்படுகிற பொழுது நீங்கள் தொழுகுங்கள் அல்லாஹமிடத்திலே துவா செய்யுங்கள் உங்களுடைய பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹும் இடத்திலேயே பாவமணிப்பு தேடுங்கள் தான தர்மங்கள் செய்யுங்கள் எதுவரைக்கும் இயல்பு நிலை திரும்புகிற வரைக்கும் கிரகணம் முடிவடைகிற வரை நீங்கள் முழுமையாக அல்லாஹுவுக்கு முன்னால் சரணடைந்து விடுங்கள் பொதுவாகவே ரசூல் அல்லாஹி சல்லல்லாஹும் அலிஹஹி அவர்களுடைய பழக்கம் என்ன தெரியுமா கொஞ்சம் காத்து வேகமாக அடித்தாலே வேகமாக பள்ளிக்கு போயிடுவாங்க எதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி சல்லாஹும் அலேஹி வசலம் அவர்களுடைய முகம் போய்விடும் எங்கே கியாமத்து வந்துவிட்டதோ என்கிற பயம் பிரமானா சலல்லாஹும் அலேஹி வசலம் அவர்களை தொற்றிக்கொள்ளும் அதாவதுடைய வேதனை வந்துவிட்டதோ என்கிற பயம் பெருமானா சலல்லாஹும் அலஹி வசலம் அவர்களை தொற்றிக்கொள்ளும் எனவே தான் காத்து கொஞ்சம் வேகமாக அடிச்சா கூட சல்லு அலஹி வசல்லம் பள்ளிக்கு போயிடுவாங்க இயல்பு நிலை வரை பள்ளியை விட்டும் வெளியே வர மாட்டாங்க சகாபாக்கள் சொல்வார்கள் ஒரு நேரத்தில் சூரிய கிரகணம் ஏற்பட்டது அலஹி வசலம் அவர்கள் திடுக்கிட்டவர்களாக நேரா பள்ளியை நோக்கி ஓடினார்கள் விரைந்தார்கள் உள்ளே போய் அல்லாஹும் இடத்திலே நீ அல்லாஹ் நீண்ட ரக்கணத்தை தொழுதார்கள் நீண்ட ருக்கோ செய்தார்கள் நீண்ட சஜிதா செய்தார்கள் எந்த அளவிற்கு கிரகணம் முடிகிற வரை பள்ளியை விட்டு வெளியே வரவில்லை சலாம் வலைகிம் அசலாம் அவர்கள் இங்கே நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லி காமிக்கிறார்கள் இது மாதிரியான ஒரு இயல்புக்கு மாற்றமான நிலை வருகிற பொழுது நமக்கு கிராமத்தினுடைய பயம் வர வேண்டும் மருமையினுடைய பயம் வர வேண்டும் ஏனென்று சொன்னால் நமக்கு முன்னால் இருந்த சமூகம் அழிக்கப்பட்ட அந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது சில சமூகத்தை அல்லாஹ் காற்றை கொண்டு அழித்தார் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் காற்று வேகமாக அடித்தாலே ஏதோ மழை வரப்போதுன்னு நாம் நம்புகிறோம் அப்படித்தான் நமக்கு முன்னால் இருந்த சமூகத்தினர்கள் அல்லாஹுக்கு மாறு செய்த அல்லாஹும் ஏற்றுக்கொள்ளாத நபியை எதிர்த்த அந்த கூட்டம் அவர்கள் காற்று அதிகமாக அடிக்கும் பொழுது இந்த காற்று எங்களுக்கு மழையை கொண்டு வரக்கூடிய காற்று என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள் மாறாக அந்த காற்று தான் அவர்களை ஒட்டுமொத்தமாக அழித்துவிட்டது அப்போ சூரிய சந்திர கிரகணம் நிகழ்கிற அந்த நேரத்தில் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் என்ன செய்ய வேண்டும் முழுமையாக அல்லாஹுக்கு முன்னால் சரணடைந்து விட வேண்டும் தான் பள்ளிகளில் ஜமாத்தாக இரண்டரை காலத்து நீண்ட ருக்குவுகள் நீண்ட சஜிதாக்கள் நீண்ட நேரம் நின்று தொழுகக்கூடிய அந்த இரண்டு காலத்துகள் ஜமாத்தாக நடைபெறுகிறது தனியாகவும் கூட தொழுது கொள்ளலாம் இப்போ மார்க்கம் இஸ்லாம் சூரிய சந்திர கிரகணம் ஏற்படுகிற நேரத்தில் மார்க்கம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்வது இதுதான் முழுமையாக அபாதத்தில் நீங்கள் ஈடுபடுங்கள் ஆனால் இதை தவிர்த்து என்னவெல்லாம் நடவடிக்கை இருக்கிறதோ என்னவெல்லாம் நம்பிக்கை இருக்கிறதோ அதுவெல்லாம் நாமாக உண்டாக்கி கொள்கிறேன் அதுவெல்லாம் மூட நம்பிக்கைகள் சந்திர கிரகணத்தை கிரகணத்தை வெறும் கண்ணால் பார்த்தால் கண்ணில் பாதிப்பு வந்துடும் கண்ணு கெட்டு போயிரும் கிரகணம் ஏற்படக்கூடிய நேரத்தில் வெளியில் போகக்கூடாது கர்ப்பிணிகள் ஆயுதங்கள் யூஸ் பண்ணக்கூடாது இப்படியெல்லாம் உலகத்தில் பல்வேறு பலவிதமான மூட நம்பிக்கைகள் இருக்கிறது அது அதற்கும் இஸ்லாமத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்போ ஒரு முஸ்லீமாக இருப்பவர் முழுமையாக அல்லாஹுக்கு முன்னால் சரணந்து விட வேண்டும் அல்லாஹுடைய அறுக்குடை அடி அறுக்குடைகள் என்று உணர வேண்டும் அதற்கு நன்றி செலுத்த வேண்டும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவன் நமக்கு அளித்த அறுக்குடைகளை அறுக்குடைகள் என்று உணர்ந்து அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக இதன் மூலமாக அல்லாஹமையை முழுமையாக சார்ந்து வாழக்கூடிய அல்லாஹமை பயந்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்ல ஜலஷான முதலா நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லா வரகாத்து